சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக Sun Astro TV ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மே ஒன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் குரு பெயர்ச்சி. தமிழ் குரோதி ஆண்டு சித்திரை பதினெட்டாம் நாள் புதன்கிழமை சரியாக மாலை ஐந்து இருபத்தி ஒன்றுக்கு வாக்கிய பஞ்சாங்க சித்தாந்தப்படி குரு பெயர்ச்சி நாள் வாழ்த்துக்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசியை லக்னமாக கொண்டவர்களும் தனுசு ராசிக்கு முதன்மையான யோகாதிபதி லக்னாதிபதி ராசியாதிபதி குரு அவர்கள் உங்கள் ராசிக்கு தற்போது ஐந்தாம் இடத்தில் இருந்து அளப்பரிய நன்மைகள் வழங்கி கொண்டிருந்தார். கடந்த ஒரு ஆண்டு காலமாக சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம், வெல்ல முடியாத ஒரு வேதனை, இது எல்லாத்தையும் எடுத்துருச்சு. எடுத்துட்டு ஒரு வருஷமா வந்து ஏன்னாக்கா உங்களுக்கு சனி வந்து ஏழரையா இருந்தது, அதனால சொல்ல முடியாத துயரங்கள் எல்லாமே இருந்தது. நீங்க செய்கிற தொழிலில் வந்து ஒரு மன அழுத்தம், ஒரு கம்பெனியில் இருந்திருப்பீங்க, ஒரு மன விரக்தி, வெறுப்பு. உங்கள் கம்பெனியில் வந்து எப்படின்னாக்கா வேலையை வாங்குவாங்க, கூலி கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரியான அதாவது எப்படின்னா துரத்தி விடுறதுக்கு பதிலாக கூடயே வச்சிருந்து இந்த குழி பறிக்கிற வேலை எல்லாமே வந்து உங்கள் ராசியினுடைய அமைப்பை வந்து உங்கள் ராசியினுடைய தன்மைகளை வந்து குரு உங்களுக்கு ஒரு அமைப்பாக உங்களை காப்பாற்றிரா சொல்லி கொடுத்தாரு. இந்த ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாலே இதுதான் நடந்தது. ஏன்னா சனி வந்து உங்களுக்கு ஜென்ம ராசியில் இருந்தார். இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஏழரையா வந்தார், பன்னெண்டுல இருந்தார். கடந்த சரியாக சொல்ல போனாக்கா உங்களுக்கு ஏழு வருஷம் ஏழரை எட்டு வருஷமா தொல்லை தான். சொத்து இருந்தால் அதை பராமரிக்க முடியல, சொல்ல நார் துயரங்கள் எல்லாமே அனுபவிச்சிங்க. இனிமேல் அந்த பிரச்சனை இல்லை. இந்த ஒரு வருஷமா வந்து எப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆரம்பத்துல இருந்து நல்லாவே இருந்தது உங்களுக்கு, நல்லா இல்லைன்னு சொல்ல முடியாது. எண்ணற்ற அளப்பரியமான யோகங்களை வந்து குரு வந்து ஐந்தாம் இடம் சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல புத்திரஸ்தானத்துல பலமா இருந்து உங்களுக்கு நல்லதே செஞ்சிருக்காரு. எதையுமே குறையா வைக்கல. ஏன்னா உங்க ராசிக்கு அதிபதி அவர் தான், உங்க லக்ன அதிபதி அவர் தான்.
ஆனால் அவர் ஐந்தாம் இடத்துலேருந்து எல்லாமே செஞ்சார். பத்தாத்துக்கு வந்து உங்களுக்கு குரு இந்த ராகுவும் கொஞ்சம் ஏதோ ஒரு அளவுக்கு அந்த கேதுவால் ஒரு அமைப்பு நல்லதாக இருந்தது. ஏன்னா கேது வந்து உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்தார், இப்போ பத்தாம் இடம் போயிருக்கார். இப்போ அவர் குருவும் வந்து இப்போ வந்து எப்படின்னாக்கா உங்கள் ராசியை வந்து குரு வந்து ஐயோ ஆறில் மறைஞ்சிட்டார் இப்போதைக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மே மாதம் ஒன்றாம் தேதி ஐந்தாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ இந்த இதில் வந்து நம்மளுக்கு ஏதாவது குறைபாடு இருக்குமா அப்படின்னு சொல்கிற மாதிரிலாம் சில சந்தேகங்கள்லாம் இருக்கும். அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. கடந்த ஆண்டு என்ன பலனோ அதே ஆண்டு இந்த இடம் அப்படியே தான் கொடுப்பார், பயப்படாதீங்க. ஏன்னா உங்கள் ராசி அதிபதி. அதாவது எப்படின்னா ஆறில் குரு போச்சு, ஆறு எட்டு பன்னிரெண்டில் அந்தணன் தனித்தேட அபகீர்த்திகள் மொத்தம் உண்டு இப்படிலாம் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. ஆனால் இந்த இடத்துக்கு உங்களுக்கு எடுப்படாது. ஏன்னா அது சுக்கிரனோட வீடு தான் போகிறார். ஏன்னா சுக்கிரன் வந்து எப்படின்னா உங்களுக்கு லாபாதிபதியும் பதினோராம் அதிபதியும் அவர் தான். பட் சுபகரகமான ஒரு வீட்டில் தான் அவர் வந்து குரு போகிறார். ஆறாம் இடங்கிறது வரவேற்க வேண்டிய விஷயம் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆறாம் இடங்கிறது எப்படின்னா ருண ரோக வம்பு வழக்கு கடன் தொல்லை சத்துரு இதெல்லாம் வந்து அந்த இடம்லாம் ஜெயம் பண்ணுவதுக்காக தான் குரு அங்கே போகிறார். அதனால அவருக்கு அங்கே ரைட்ஸ் உண்டு. ஏன்னா உங்கள் ராசிக்கு உங்கள் லக்னத்துக்கு அவர் தான் யோகாதிபதி. அவர் ஆறாம் இடத்துல வர்றதுனால எப்படின்னா ஒரு பாடல் உண்டு ஜோடத்தில், சத்தியமாமுனி ஆறிலே இரு காலிலே தலை பூண்டதும்னு. ஆனால் இங்கே உங்களுக்கு அந்த பாடல் எடுபடாது. ஏன்னா குரு வந்து எங்கே இந்த எங்கெங்கே பார்க்குறாரு பாருங்க, உங்கள் ஐந்தாவது பார்வையாக கேதை பார்க்குறாரு. கேது வந்து உங்களுக்கு தொழில் சாணம்னு சொல்லக்கூடிய பத்தாவது இடத்துல இருக்கார். சிறப்பான தொழில், அறிவு ஞானம், உங்களுடைய வளர்ச்சி, அதாவது அறிவு ஞானம் வளர்ச்சி, இதை கொண்டு நீங்கள் தொழில் செய்கிற மாதிரி எந்த மாதிரியான தொழிலையும் நீங்கள் முதன்மையாக இருப்பீங்க. அதில் எந்த வித மாற்று கருத்துமே இல்லைங்க. ஏன்னா ப பத்தாம் இடங்கிறது பத்தில் ஒரு பாம்பாக இருக்கணும், பாவியாக இருக்கணும். இங்கே கேதுவே பாவியாக தான் உட்காந்துருக்கார், பாம்பாகவும் உட்காந்துருக்கார். அதனால் இரு அமைப்புகளில் அவர் நல்லதே செய்வார். அவரே அந்த வந்து ஏழு கூடிய ஸ்தானாதிபதியார்னா செவ் இது உங்களுக்கு புதன், அவருடைய வீடு பத்தாம் வீடு கன்னி, மிதுனத்துக்கு பத்தாம் இடம் கன்னின்னு சொல்லக்கூடிய அந்த அமைப்பில் தான் அவர் இருக்கார். அதனால அந்த கன்னி வீட்டில் கேது இருக்குது, வர வேண்டிய ஒரு விஷயம், அது வந்து வரவேற்கலாம். குரு அந்த இடத்த பார்க்குது எப்படின்னாக்கா தொழில் மூலியமா உங்களுக்கு வருமானங்கள், என்ன தொழில் செய்தாலும், நீதித்துறையா, அரசியல்லையா, வேற ஜாப்ல இருக்கீங்களா, தனியார் கம்பெனியில் இருக்கீங்களா, எதுலையுமே பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க. ஏன்னா உங்களை வந்து பத்தாம் இடத்துல குருவுடைய பார்வை விழுந்தாலே தொழில் அபிவிருத்தி பண்ணும். தைரியமாக செய்யுங்க. ஒரு ஏஜென்ட் எடுக்கிறீங்களா, தைரியமாக செய்யுங்க. வெளிநாட்டுக்கு போகணுமா, தைரியமாக பண்ணுங்க. ஏன்னா இது தொழில் சாணம், ஏன்னா ஜீவன சாணம், ஜீவன் அங்கேருந்து தான் நம்ம எடுக்க முடியும். இது ஜீவன கர்ம சாணம் சொல்லக்கூடியது. அப்போ ஜீவன கர்மங்கிறது அந்த தொழில் அமைப்பு தான். ரெஸ்டே இருக்காதுங்க, சுற்றிக்கிட்டே இருப்பீங்க. ஏன்னா குரு பார்க்குறார், அதை செய் இதை செய் இதை செய் இதை செய்யணும். ஆனால் அந்த தொழிலுக்கு தகுந்த வருமானம் உண்டு, வருமானம் வந்து தடையே இல்லை. ஒன்று.
அப்போ வந்து அதுக்கு அடுத்தது ஐந்தாவது பார்வையாக தொழிலை பார்த்து தொழிலை விரிவுபடுத்திட்டார். ஃபாரினுக்கு போகிறோமையா எல்லாமே ஒர்க் அவுட் ஆகும். இல்லை சம்பளம் ஏறலையா சம்பளம் இப்போ ஏற வைப்பாங்க. ஏன்னா ஐயோ குரு பார்க்குறாரு இல்லையா, உங்க ராசி அதிபதியே பார்க்குறாரு. ஏன்னா அவருடைய காரகன்னு ஒன்று இருக்கு இல்லையா, தனக்காரகன். அப்போ அந்த தனக்காரகன் சொல்லக்கூடிய அவரே வந்து தன்னுடைய ஒன்பதாவது பார்வையா உங்க ராசிக்கு ரெண்டாவது வீட்டை பார்க்குறாரு. அது மகரத்து மேலே விழுது. உங்க ராசியை நேரடியாக உங்க உங்க ஆறுல இருந்து அவர் என்ன பண்றாரு, நேரடியாக வந்து விருச்சிக ராசியை பார்க்குறாரு. விருச்சிக ராசிங்கிறது உங்களுக்கு பன்னெண்டாம் இடம். என்னதான் ஒரு மனுஷன் கஷ்டப்பட்டாலும் பன்னெண்டாம் இடங்கிறது நித்திரை, சந்தோஷம், சுகம். அப்போ அந்த குரு அங்கே வரார். அந்த பார்வை அங்கே பதிக்கும்போது அந்த நித்திரை சுகத்துல கையை வைக்கக்கூடாது. நல்லா தூங்க சொல்வார். நல்லா உடம்ப ரெஸ்ட் எடு, நல்லா அல, எங்கே வேணாலும் போங்க, நல்லா ஜாப் பண்ணுங்க, பணம் புழக்கம் எல்லாமே இருக்கும். அப்போ வந்து தனசனமும் கொடுக்குறார். ஏற்கனவே திருமணமெல்லாம் சுபகாரியங்கள்லாம் நிறைய எண்ணற்ற சுபகாரியங்கள்லாம் நடந்திருக்கும். இல்லை ஒன்று ரெண்டு வந்து எப்படின்னா திருமணம், என் குழந்தைக்கு திருமணம் பண்ணணுங்க, இல்லை ஒரு சின்ன பிள்ளையா இருந்தீங்கன்னாக்கா சுபகாரியங்கள் பண்ணி வைக்கணும் பிள்ளைக்கு அப்படின்னு உங்கள் வீட்டில் யாராக இருந்தாங்கனாக்கா அவங்களுக்கு சுபகாரியங்கள் சந்தோஷங்கள் எல்லாமே தப்பானது எதுவுமே கிடையாது. இதில் என்ன ஒரு ரைட்ஸ்னா, சனி வந்து உங்களுக்கு மூணாம் இடத்துல இருக்குது. சனி மூணுல இருக்குது, வரவேற்க வேண்டிய விஷயம். ஏன்னா அவர் சொந்த வீட்டில் அவரே இருக்கார். முயற்சி ஸ்தானம், உபஜயஸ்தானம், தைரியஸ்தானம். அப்போ இன்னும் ஒன்று சொல்லலாம், அந்த இடம் வந்து பொருளாதாரத்தை குறிக்கிற இடம். முயற்சி என்பது முயற்சி பண்ணி அந்த பொருளாதாரத்தை சம்பாதிக்குது. ஆனால் சனியால் எந்த கேடும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது, தொல்லைகளும் கிடையாது. சனியால் உங்களுக்கு யோகமே. சனி அதுக்கு அடுத்தது உங்களுக்கு அவருடைய பார்வை உங்க ஐந்தாம் இடம் புத்திரசாந்தத்தை பார்க்கிறார். புத்திரசாந்த சனி பார்க்கறது ஒரு யோகம் தான். ஏன்னா அவர் ஆட்சி பலம் பெற்று மூணுல உபஜயஸ்தானத்துல இருந்து பார்க்கும்போது அது ஒரு யோகம். அதனால ஐந்தாம் இடம்ங்கிறது பூர்வ புண்ணியம் மட்டும் இல்லை, கோவில் வழிபாடு சிறப்பாக இருக்கும், சந்தோஷமா இருக்குங்க. அது ஒரு அமைப்பு. ஏற்கனவே வந்து உங்களுக்கு நிலுவையில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் ஏதாவது வரலன்னா இப்போ அதை வர வைக்கும். அதுலேருந்து ஏதாவது நீங்கள் வந்து ஒரு பேங்க்ல அடமானம் போகிறதோ இல்லை வெளியே எங்கேயாவது ஏதாவது வச்சு வாங்குறதோ இந்த மாதிரி ஏதோ ஒரு அமைப்பில் வந்து தொழில் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னாக்கா ஒரு இடம் சொத்தே இல்லைங்க, எனக்கு பூர்வீகம் இல்லைங்க, பயப்படாதீங்க, சொத்து வாங்க வைக்கும், ஒரு வீட்டில் கட்ட வைக்கும், லோன் போட்டாத கட்ட வைக்கும். அதுக்கு அந்த அமைப்பு ப்ராசஸ்லாம் உருவாகும். தொழில் பண்ணுறதுல அளப்பரியமான நன்மைகள் இருக்குங்க. தொழிலை இடைஞ்சலே கிடையாது, தைரியமாக இறங்கி செய்யலாம். இது இல்லாமல் குரு ஆறுல இருந்து பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு இல்லைங்களா? பன்னெண்டாம் இடங்கிறது வெளிநாடு, வெளி தேசம், வெளி மாநிலம், இந்த அமைப்பெல்லாம் வந்து குரு பார்க்கறது சிறப்பான ஒரு யோகம்தான். இப்போ வந்து எப்படின்னா உங்களை என்ன ஒன்றுனாக்கா அரசு துறையில் இருக்கீங்களா, தூக்கி இங்கேருந்து அடிப்பாங்க, நீங்களா கேட்காதீங்க, தன்னாலேயே வரும். அவங்களா தூக்கி வெ வெளியூரில் போட்டாங்க, ஒரு நூறு கிலோமீட்டரில் அந்தாண்ட போட்டாங்க, இல்லை நூற்றி ஐம்பது கிலோமீட்டரில் அங்கேயே போட்டாங்கன்னா குடும்பத்துலேருந்து பிரிக்கும், அவ்வளோதான். அது சந்தோஷமாக பிரிக்கும், வருமானங்கள் கொடுக்கும் அரசு துறையில் இருக்கிறவங்களா. இதில் இல்லை நாமளே நினச்சிக்கலாம், ஐயோ குடும்பத்தோடு பேச முடியல போக முடியலன்னு ஃபோனில் பேசிக்கிறோம், அவ்வளோதான். மற்றபடி சந்தோஷங்கள் நிலைக்கும் பெருகும், வருமானங்கள் நிறையா இருக்குது, தொடர்ந்து வரும், எண்ணற்ற சந்தோஷங்கள் இருக்கும். ஆனால் குடும்பத்தோட அதை அனுஷ்டிக்க முடியாது, இவ்வளோதான். மற்றபடி வேற வந்து நினைக்கிற நேரத்தில் குடும்பத்தை ப மெயின்டைன் பண்ண முடியாது, உள்ளே வந்து பாசத்தோடு இருக்க முடியாது, ஒரு அமைப்பு இது பண்ண முடியாது. தொழில் விஷயமா நம்ம பிரியிறோம், சந்தோஷம் இதுதான். சில பேர் வந்து சுத்தமாகவே குடும்பத்தை உடச்சி கடாச்சி போகிறதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்கே சனி வந்து பலமாக இருக்கிறது, குடும்பத்தை உடைக்க மாட்டார். ஏன்னா அவரே ரெண்டு கூடியவர், அவர் மூணுல இருக்குது யோகமான அமைப்பு. அதனால சனி குடும்பத்தை உடைக்கிறதுக்கு அங்கே ரைட்ஸ் அவர்கிட்ட இல்லை. ஏன்னா அவரே வந்து யோகத்தமாக இருக்கும்போது குடும்பத்தை உடைக்கக்கூடாது, இது ஒரு விதி. அப்போ உங்களுக்கு வந்து சு ச சனியாலேயும் உங்களுக்கு நன்மை, குருவாலேயும் நன்மை, கேதுவாலேயும் நன்மை. உங்களுக்கு ராகு வேற உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல இருக்குது. இந்த நாலாம் இடத்துல இருக்கிறது தான் உங்களுக்கு வந்து எப்படின்னா தொல்லைகள்லாம் கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் ஒன்றுமே கிடையாது. உங்களை தூங்க விடாது, இதை பண்ணு அதை பண்ணு அதை செய் இதை செய்யின்னு சொல்லிட்டு வேலையை வாங்கிக்கிட்டே இருக்கும். அதுக்கு தான் முதல்ல சொன்னேன், கேது பத்துல இருந்து உங்களுக்கு வேலையை வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பார். ராகு வந்து ஆசைப்படும், இன்னும் நிறைய வேலை செய்யணும், இன்னும் நீ நிறைய வேலை செய்ய அப்படின்னு. அப்போ எல்லா அமைப்புகளும் கொண்டு வரும். ஸ்போர்ட்ஸா கிரிக்கெட்டா நீங்கள் தான் இருப்பீங்க, திரையுலகமா சினிமாவா முதன்மை உங்க உங்ககிட்ட தான். யார் இந்த வேலையை செஞ்சாங்க, இவர் தாங்க செஞ்சார். உங்களுக்கு ஒரு பெருமை, கௌரவம், மரியாதை, பதவி, பதவி அந்தஸ்து, பதவினால் உயர்வு, இந்த அமைப்பு பூரா எல்லாம் இதுதான் கொடுக்கும். அப்போ அரசு துறையில் முதன்மையான அமைப்பு இதாக இருப்பீங்க. கோவில் வழிபாடு, தீர்த்த யாத்திரை, தேவ தரிசனம், வழிபாடுகள் இதெல்லாம் வந்து குடும்பத்தோடு போய் வர்றதுக்காட்டி ஒரு வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா இங்கே கேது வந்து உங்களுக்கு ஞானக்காரகன் இல்லையா, கோவில் குளம் சந்தோஷம். அப்போ அதாவது எப்படின்னா மாடாதிபதிகள் பீடாதிபதிகள் இவங்க தரிசனம்லாம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ வந்து சமாதிகள், இந்த சமாதியில் போய் வந்து ஒரு வணங்குறது, இந்த சமாதிக்கு ஒரு மரியாதை கொடுக்கறது, அதை பூர்வ ஜென்ம கர்மா வீதி அங்கே தொலையிறது, இதெல்லாம் வந்து ஒரு இதுவாக இருக்கும். வழிபாடுகள் நல்லா இருக்கும். ஏன் இவ்வளோன்னு சொல்கிறேன்னா, இந்த ஆண்டு வந்து எப்படின்னா உத்தராயணத்தை நோக்கி நிற்கிது. இந்த உத்தராயணங்கிறது சாதாரணமான சொல்லி எடுத்துக்க முடியாது. ஏன்னா உத்தராயணத்துல தான் வந்து கிரகங்கள் பலம் பொருந்தி வருது. உத்தராயணம் என்பது எப்படின்னாக்கா கா தை மாசி பங்குனி சித்திரை வைகாசி ஆணி மாதம் வரைக்கும் உத்தராயணம். இந்த உத்தராயணம் என்பது ஒரு புண்ணிய காலம். இந்த உத்தராயணத்துல தான் வந்து எப்படின்னாக்கா தை அமாவாசை, தை பௌர்ணமி, இதுக்கெல்லாம் எப்பயுமே ஒரு வந்து ஆகம விதிப்படி ஏழைங்களுக்கு தானம் பண்ணுறது, முன்னோர்களை நினச்சி நம்ம வந்து நாலு பேருக்கு நல்லதை செய்யறது, முன்னோர்கள் வழிபாடு, இதெல்லாம் வந்து இந்த தை மாதம் த இந்த மாதத்துல வந்து உகந்த மாதம். கோவில்களுக்கு ஆகம விதிப்படி ஏன்னாக்கா இது இந்த மாதங்கள் வந்து அவ்வளோ ஒரு சிறப்பான மாதம். இந்த தை மாதம், தை மாசி பங்குனி, இந்த மாசி வந்து எப்படின்னாக்கா ரத சப்தமிங்கிறது அங்கதான் உதயமாகுது. ரத சப்தமி அப்படின்னாக்கா சூரிய நாராயணனே ஏழு குதிரை பூட்டின வண்டியில் தான் வராரு அப்படின்னு பூமிக்கு வந்த மாதிரி. அதனால அதனால தான் வந்து சூரியன் பூமிக்கு மிக நெருக்கத்துல இருக்கிற மாதிரி ஒரு கணக்கு, சூரியனுடைய கணக்கு இது. அப்போ வந்து இந்த ஆறு மாதத்துக்குள்ளதான் சூரியன் வந்து மேஷராசியில உச்சபலம் பெறக்கூடிய ஒரு மாதம். அப்ப சூரியன் பூமிக்கு மிக நெருக்கத்துல வராரு. மற்ற கிரகங்கள் எல்லாமே சூரியனுடைய ஒளியை வாங்கி பிரபஞ்சத்துக்கு கொடுக்குது. அப்போ உங்க ஜாதகம் நல்லா இருக்குது, உங்க ஜனனகால ஜாதகமும் நல்லா இருக்கும்போது இந்த இதுவும் நல்லா அளப்பரியமான நன்மையை செய்யும். எல்லாத்துக்கும் மேல எப்படின்னாக்கா ஒளி பொருந்திய இந்த உத்தராயண காலத்துல தான் கிரகங்கள் ஒளி பொருந்தி நிற்குது. அப்போ இந்த உத்தராயண காலத்துல ஒளி பொருந்தி இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுக்கே வந்து பலம் வருதுனாக்கா அது சூரிய குடும்பம் சொல்லக்கூடிய சூரியனால் வரக்கூடிய இயக்கத்தினால் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த சூரியன் வந்து மற்ற எல்லா கிரகங்களுக்கும் ஒளி கொடுக்குது. இது வந்து திரட்சாயணம். தட்சாயணம் அப்படிங்கிறது எப்படின்னாக்கா ஆடி, ஆவணி, புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி இந்த ஆறு மாதம் வந்து தட்சாயண மாதம். அப்போ வந்து எப்படின்னா ஒளி மறைவுன்னு சொல்லுவாங்க. இந்த கிரகங்கள் பலமா இருக்கிறதும் ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு சொல்றதும் இந்த தட்சாயணம் தான். அதுக்காக தட்சாயணத்துல வந்து ஒளியே இல்லைன்னு சொல்ல முடியாது, அதிலும் ஒளி உண்டு. ஆனால் ஏதோ ஒரு அமைப்புல பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இப்படிதான் போகும். ஆனா இது பாவக்காலம், இது புண்ணிய காலம். புண்ணிய காலத்துல கிரகங்கள் பலம் அதிகமா இருக்கும். அதனால தான் சூரியன் முதன்மையா உச்ச பலம் பெறுவார். அப்போ வந்து குருவை இப்போ இந்த புண்ணிய காலத்துல தான் வந்து ரிஷபராசிக்கும் போறார், பேச்சாகிறார். அதனால உங்க கிரகங்கள்லாம் ஒளி பொருந்திருக்கனால இந்த ஆண்டு தனுசு ராசினருக்கு பலமா இருக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதாயிடுமோ அதாயிடுமோ அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. உங்க குலதெய்வ வழிபாடுகளை சிறப்பாக செய்யுங்க. ஏழைங்களுக்கு தான தர்மம் பண்ணுங்க, துணி எடுத்து கொடுங்க, சாப்பாடு போடுங்க, ஒரு நாலஞ்சு பேருக்கு படிப்பு சார்ந்த விஷயங்களுக்கு செய்யுங்க. இதெல்லாம் செய்யும்போது இறைவனுக்கு ஒரு சந்தோஷம், உங்களுடைய கர்மாவும் அதில் இறங்கி போயிடும். இதுதான் ஒன்று. மற்றபடி இதுதான் உங்களுடைய அமைப்பு. நல்லா இருக்கும், பலம் பெறும். ஓம் நம சிவாய.